சூடான சாதம், சூடான சாதம். சாதத்துக்கு ஊற்றிக்க மிளகு காரக்குழம்பு, மருந்து குழம்பு, மிளகு காரக்குழம்பு. மிளகு காரக்குழம்பு சுள்ளு புல்லுன்னு சூப்பராக இருக்குது. கடிச்சிக்க அப்பளம், குடிச்சிக்க தண்ணீர். எல்லோரும் சாப்பிட வாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரக்குழம்புக்கும் அந்த ஆம்லேட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு மருந்து குழம்பு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த மருந்து குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.